Hello friends, welcome back to Harsh Harshini channel. Good morning to all. நம்ம சேனலில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆடி மாதங்க, ஆடி மாதம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாதம்னாலே உங்களுக்கு வந்து அம்பாள் வழிபாடு தான். இந்த அதுவும் இது பார்த்தா அகஸ்மாத்தாக இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு வெள்ளிக்கிழமை வருது ஆடி வெள்ளிக்கிழமை. எந்த வெள்ளி வெள்ளிக்கிழமையும் அம்பாள்கிட்ட வேண்டிட்டு எதுவும் மிஸ் பண்ணாமல் நான் பூஜை பண்ணணும் அப்படின்னு வேண்டிட்டு அஞ்சு வெள்ளிக்கிழமையும் சும்மா எதுவும் ஸ்லோகம் சொல்லி தெரியல அப்படின்னா கூட துர்காய நமக துர்காய நமக லக்ஷ்மிய நமக லக்ஷ்மிய நமக அப்படின்னு பூவை போட்டு ஏதோ ரெண்டு கல்கண்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணால் போதும். இது பண்ணாலே நல்லா கண் கண்ட ப கை கண்ட பலன்க, கண் கண்ட தெய்வம் அம்பாள் இந்த பலன். எல்லோரும் மிஸ் பண்ணாமல் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையை கண்டிப்பாக கொண்டாடுங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில் நம்ம என்னென்ன நாங்கள் செஞ்சோம் அப்படின்றத இன்றைக்கி வந்து வீடியோவாக எடுத்து நான் போட்டிருக்கேன். நம்ம வீட்டு பூஜை, நம்ம வீட்டு சமையல், அப்புறம் பக்கத்து வீட்டில் வந்து ஒருத்தவங்க வந்து வெத்தலை பாக்கு எடுத்துக்க ஒரு மாமி வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு வந்து நானும் எங்கள் சம்மந்தி மாமி கிருத்திகாவோட மாமியார் ரெண்டு பேரும் போய் வெத்தலை பாக்கு வாங்கிட்டோம். பக்கத்தில் வல்லப கணபதி கோவிலில் துர்கைக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் அமோகமாக இருந்தது. அதையும் எடுத்துகிட்டு அப்படியே வந்திருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே போட்டிருக்கேன். நல்லா பார்த்து எல்லோரும் தரிசனம் பண்ணிட்டு அம்பாளை வேண்டிக்கோங்க. வாங்க வீடியோ எப்படி இருக்குன்னு நம்ம பா வீடியோ பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு சமையலில் கிருத்திகா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா க கேரட்டும் பீன்ஸும் பொடி பொடியாக நறுக்கி அது கடுகு உளுத்தம் பருப்பு கடலப்பருப்புலாம் தாளித்து அது கேரட் அலம்பி அதில் போட்டு திட்டமாக தண்ணி ஊற்றி உப்பை போட்டு மூடி பெருங்காயம் கருவேப்பிலை தேங்காய் எல்லாத்தையும் போட்டு இறக்கிருக்கேன். சூப்பராக இருந்தது கறி. அடுத்தது பார்த்திங்கன்னா மோர் குழம்பு. மோர் குழம்பு ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் நான் நிறைய தடவை போட்டிருக்கேன். மோர் குழம்பு வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு சூப்பராக இருந்தது அன்றைக்கி. அடுத்து சாதம், குழந்தைகளுக்கு பருப்பு ரசம், இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு சமையல். ஹர்ஷனிக்கு வந்து குளிப்பாட்டி சாப்பாடு பசிச்சு ம மசிச்சு சாப்பாடு ப பருப்பு போட்டு நல்லா மசிச்சு சாப்பாடு ஊட்டி படுக்க வச்சு தூங்கி வச்சாவோ. அடுத்தது பார்த்திங்கன்னா சுவாமிக்கு ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை. அதில் பால் பாயசம் நைவேத்தியத்துக்கு பண்ணியிருந்தேன். பால் பாயசம் ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது, அதை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வச்சு சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி மாம்பழம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஜாக்கெட் பிட்டு ஒன்று, வளையல், மஞ்சள், குங்குமம், பூ இதோடு வச்சு நைவேத்தியம் பண்ணினாங்க. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் ஏற்றினேன். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது இன்றைக்கி இந்த பூஜை எல்லாமே பண்ணதுனால. எப்பவும் போல் அது மூணாவது வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் வந்து மாவிளக்கு போடுற வழக்கம் உண்டு. மூணாவது வெள்ளிக்கிழமைன்னு கிடையாது, ரெண்டாவது வெள்ளிக்கிழமையே போட்டாலும் போட்டுடலாம், சொல்ல முடியாது. முதல் வெள்ளிக்கிழமை மட்டும் போட மாட்டேன். ரெண்டு இல்லைன்னா நாலு மூணு ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமையில மாவிளக்கு போட்டுருவேன் நான். பாப்போம், முடிஞ்சால் அடுத்த வெள்ளிக்கிழமை இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை மாவிளக்கு மாவு வீட்டில் வந்து போட்டுடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து பக்கத்து வீட்டில் வந்து இது கூப்பிட்டாங்க, வெத்தலை பாக்கு கூப்பிட்ருந்தாங்க. சரி அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிட்டு கிருத்திகா மாமியாரையும் கூப்பிட்டுட்டு வந்தேன். கிருத்திகா மாமியாரை கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு, ஜாக்கெட் பிட்டு, பழம், வளையல் எல்லாம் வச்சு கொடுத்தேன். வச்சு கொடுத்துட்டு இப்போ அவங்க வீட்டுக்கு இந்த பக்கத்து வீட்டில் வந்து கூப்பிட்ருந்தாங்க, ரொம்ப ஃப்ரெண்டு அவங்க. அவங்க வீட்டுக்கு வெத்தலை பாக்கு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நானும் கிருத்திகா மாமியார் ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தோம். போயிட்டு அங்கே வந்து அவங்க வெத்தலை பாக்கு அவங்க வீட்டில் வாங்கிட்டு நேராக நம்ம வல்லப கணபதி கோவிலில் காலையில் துர்கைக்கு ரொம்ப அபிஷேகம் ஆராதனைலாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப ஸ்பெஷல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் அந்த வெத்தலை பாக்கு வாங்க வந்தோம் இல்லைங்களா, அவங்க வீட்டில் இந்த மாமரத்தை பற்றி சொல்லி ஆகணுங்க. நல்லா பெரிய மரங்க. அந்த மரத்தில் ஒரு இலை பாக்கி இல்லாத ஒரு கிளை பாக்கி பாக்கி இல்லாமல் வந்து நிறைய காய் காய்க்கும். அந்த காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது பழுக்க போட்டாலும் பழமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து வல்லப கணபதி கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம். வந்த உடனே பார்த்திங்கன்னா அங்கே பிரம்மாவை தரிசனம் பண்ணோம். பண்ணிவிட்டு விஷ்ணுவையும் தரிசனம் பண்ணிவிட்டு நேராக வந்து கன்னிமூல கணபதி, அந்த லாஸ்ட்டில் வந்து கன்னிமூல கணபதி இருப்பார். அவருக்கும் காலையில் அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடந்திருக்கும். அவரையும் பார்த்துட்டு இதுக்கு நேராக வந்து துர்க்கைங்க. துர்க்கை பார்த்திங்கன்னா சொல்லவே வேண்டாம். அப்படியே இந்த கண்ணும் முகமும் நம்மளோட பேசும். அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த துர்க்கை. இதில் என்ன வேண்டின்றாலும் கண்டிப்பாக நிறைவேறுங்க அந்த துர்க்கை கிட்ட. நான் நிறைய தடவை வந்து அதை வந்து அனுபவிச்சிருக்கேன். அதனால் வந்து அந்த வல்லப கணபதி கோயிலில் உள்ள அந்த துர்க்கையை பிரார்த்தனை பண்ணிட்டு மூலவர் சந்நிதிக்கு போனேன். அந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வந்து மடியில் வச்சுட்டு இருப்பார். லக்ஷ்மி கணபதி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த லக்ஷ்மியும் அம்பாலும் நல்ல தரிசனம், நல்ல இது அன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது. துர்க்கையும் ரொம்ப நல்லா இருந்தது. காலையில் பூஜைக்கு போக முடியல என்னால்.
இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ரசித்து பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய். ஒரு ஹாய் சொல்லுங்கள் மாமி நம்ம சேனலுக்கு.
ஹாய் ஹாய்.
வாழ்க வளமுடன் சொல்லுங்கள் உங்கள் பாணியில்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.